விமலாம் விஶ்வஜநநீம் துஷ்டிம் தாரித்ர்ய நாசினீம் ப்ரீதிபுஷ்கரிணீம் ஶாந்தாம் ஶுக்லமால்யாம்பராம் ஶ்ரியம்.
சுச்சக்ர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் எழுபத்தி நான்காவது திருநாமம் சாந்தா என்பது. தசரத சக்கரவர்த்திக்கு நீண்ட நாள்களாக குழந்தை இல்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வருஷம் வாழ்ந்துட்டார். இந்த நிலையில்தான் தனக்கப்புறம் ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ண, மக்களை நன்னா பார்த்துக்க ஒரு வாரிசு வேண்டாமா என்று கருதிய தசரதன் தன்னுடைய ஆச்சாரியரான வசிஷ்டரிடம் கேட்கிறான், நான் வந்து என்ன செய்தால் எனக்கு குழந்தை பிறக்கும் என்று. அப்போ வசிஷ்டர், சுமந்திரன் உள்ளிட்ட பெரியோர்கள்லாம் அறிவுரை சொல்றா, நீ ஒரு புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணு, முதல்ல ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணி, அதாவது நாம் பிள்ளை பெறுவதற்கு தடையாக இருக்கும் பாபங்கள் நீங்க அஸ்வமேத யாகம், அதுக்கப்புறம் நல்ல குழந்தைகள் பிறப்பதற்கு ஒரு புத்திர காமேஷ்டி யாகம், அப்படி ரெண்டும் பண்ணதாகத்தான் வால்மீகி குறிப்பிட்டிருக்கிறார். அதனால அஸ்வமேத யாகம் பண்ணி அடுத்து புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணு என்று வசிஷ்டர் கூறினார். சுமந்திரன் சொல்லும்போது இதை ரிஷ்யசிங்கரை கொண்டு நீங்கள் செய்ய வேண்டும்னு இன்னொரு விஷயம் சொல்றார். ஏன்னா இது சனத்குமாரர் சொன்ன விஷயம், முன்பே சனத்குமாரர் சொல்லியிருக்கார். என்னன்னா, அங்கதேசத்து ராஜா ரோமபாதன்னு இருக்கார். அந்த அங்கதேசத்து ராஜா ரோமபாதனுடைய மகளுக்கு சாந்தான்னு பேரு. அந்த சாந்தாவின் கணவர் ரிஷ்யசிங்கர். அந்த ரிஷ்யசிங்கர் என்று தமிழ்ல கலைக்கோட்டு முனிவர் என்று அழைப்பார்கள். ஏன்னா ரிஷ்யம் அப்படின்னா மான்னு அர்த்தம், ஸ்ருங்கம்னா கொம்புன்னு அர்த்தம், அதான் கலைக்கோடுனா மான் கொம்புன்னு அர்த்தம். ரிஷ்யசிங்கர் அந்த கலைக்கோட்டு முனிவர், அவரை கொண்டு நீங்கள் இந்த புத்திரகாமேஷ்டி யாகத்தை பண்ணா உங்களுக்கு அவசியம் குழந்தை பிறக்கும்னு முன்பே சனத்குமாரர் சொல்லி இருக்கிறார். அதனால அவரை அழைத்து வந்து நீங்கள் யாகம் பண்ணா சிறப்பு என்று சுமந்திரன் சொன்னார். அப்போ தசரதன் வசிஷ்டர்ட்ட அனுமதி கேட்டானா, ஏன்னா அவர் ஒரு புரோகிதர் இருக்கார், அவரை விட்டுட்டு இன்னொருத்தரை வச்சு பண்றேன்னு சொல்லலாமா? அதனால வசிஷ்டர்கிட்ட கேட்டான் தசரதன், இப்படி சொல்றாளே, அந்த சாந்தாவின் கணவர் ரிஷ்யசிங்கரை கொண்டு செய்யலாமான்னா தாராளமா பண்ணு, அழைத்து வா என்று சொல்கிறார். அதுக்கப்புறம் அந்த ரிஷ்யசிங்கரை அழைத்து வருவதற்காக தசரதன் செல்கிறான். அந்த இடத்துல வால்மீகி ஒரு ஸ்லோகம் போட்டிருக்கார். இது என்னன்னா, இது பாலகாண்டத்திலே பதினோராம் சர்க்கத்துல பதினெட்டாவது ஸ்லோகமாக வருகிறது. வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்துல பதினோராம் சர்க்கத்துல பதினெட்டாவது ஸ்லோகம். ரோமபாதேன சாட்சாத்தம் ரிஷிபுத்ராய தீமதே சக்கியம் சம்பந்தகம் செய்வ ததாதம் பிரத்யபூஜயத் என்று வருகிறது. அதுல சம்பந்தகம், இந்த தசரதனுக்கும் ரோமபாதன் மகளான சாந்தாவுக்கும் ஒரு சம்பந்தம் உள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறார் வால்மீகி. இது நேரடியாக இல்ல விஷயம், ஒரு சம்பந்தகம்னு ஒரு பதம் மட்டும் இருக்கு. கோவிந்தராஜர் என்ற மகான் வால்மீகி ராமாயணத்துக்கு வியாக்கியானம் பண்ணும்போது அதுல என்ன தெரிவிக்கிறார்னா, சம்பந்தகம் சாந்தாயாக ஜனக பித்ருத்வ ரூபம் சம்பந்தம் அப்படின்ட்டார். சாந்தான்னு அந்த ஒரு பெண் பார்த்தோமே, அவளுக்கு பெற்ற தந்தையே தசரதன் தான், அதுதான் சம்பந்தம்ட்டார். அதாவது ரோம ரோமபாதன்னு அங்கதேசத்து ராஜா, அவன் மகள் சாந்தா, அவள் கணவர் ரிஷிசிங்கர், அவரை கூப்பிட்டு யாகம் பண்ணணும்னு இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த சாந்தாவோட உண்மையான தந்தையார்னா தசரதன் என்று இது புராணங்களிலே ஒரு குறிப்பு இருக்கு. ஸ்வீகாரம், தத்து கொடுக்கறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி அடாப்டட் சைல்டா அந்த சாந்தாவை ரோமபாதனுக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதுங்கிறார். அது வரைக்கும் நாம பாக்குறோம். இது ஏன் இப்படி கொடுத்தான் என்று பார்க்கும்போது இதற்கு பலவிதமான பின்னணிகள். அது நேரா வால்மீகியோ கம்பரோ சொல்லல. ஆனா வங்காள மொழியில ஒரு ராமாயணம், பெங்கால் சொல்றோம் இல்லையா, பெங்காலியில ஒரு ராமாயணம் இருக்கு, ஸ்ரீராம பாஞ்சாலம்னு. அந்த பெங்காலி ராமாயணத்துல இதற்கு ஒரு சுவையான பின்னணியை காட்டியிருக்கிறார்கள். எப்படி இந்த பெண் குழந்தை ஒரு தத்து குழந்தையாக ரோமபாதனுக்கு போச்சு, இந்த சாந்தா என்ற பெண் அவ எப்படி போனாங்கிறதுக்கு ஒரு சுவையான பின்னணியே காட்டப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, தசரதனுக்கு கௌசல்யா மீது காதல் இருந்ததாம். தசரதன் ஒரு இளவரசனாக இருக்கக்கூடிய காலம், திருமண பருவம் வந்த சமயம். அப்ப அவனுக்கு இந்த மாதிரி கௌசல்யா மீது காதல் ஏற்பட்டது. அவளை மணந்து கொள்ள வேண்டும்னு நினைச்சான். ஆனா ஆச்சாரியரான வசிஷ்டர் பார்த்துட்டு, இல்ல இல்ல, கௌசல்யாவை நீ மணக்க கூடாது, ஒருவேளை அவளை மணந்து கொண்டால் உனக்கு பிறக்கிற குழந்தை ஊனமாக பிறக்கும்னு சொல்லிட்டாராம். அதனால தசரதன் என்ன பண்ணா, என்னடா இது ஆச்சாரியன் இப்படி சொல்லிட்டார். ஆனா இன்னொரு புறம் அவனால் காதலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, கௌசல்யாவை மணக்கணும்னு நினைக்கிறான். இந்த நிலையில நாரதர் சும்மா இருப்பாரா? ஏதாவது ஒரு நன்மைக்காக ஒரு கலகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு வைப்பார். இந்த நாரதர் என்ன பண்ணார், ராவணன்ட்ட போய் சொன்னாராம், அப்பா கௌசல்யான்னு ஒரு இளவரசி இருக்கா, அந்த கௌசல்யாவுக்கு பிறக்கிற குழந்தை தான் உனக்கு யமன் அப்படின்னு ராவணன் காதுல செய்தியை சொல்லிட்டார். உடனே ராவணன் என்ன பண்ணா, அந்த கௌசல்யா எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு அவளை உடனே கொல்ல வேண்டும்னு சொல்லி கௌசல்யாவை பிடிச்சு அவளை ஒரு மரப்பெட்டிக்குள்ளே அடைத்து சரயு நதியில தூக்கி வீசிட்டானா ராவணன். அப்பா இவளே இனிமே மாண்டு போனா, இனிமே இவளுக்கு எங்கேருந்து குழந்தை பிறந்து வந்து என்னை எங்கேருந்து கொல்ல போறான் அப்படின்னு அவளை தூக்கி வீசிடுறான் ராவணன். தசரதன் அந்த சமயம் காட்டுக்கு வேட்டையாட போனான்.
வேட்டையாட போனவன் சரயு நதியிலே அப்படியே ஒரு மரப்பெட்டி ஒன்று அப்படியே மிதந்து வரதை பார்த்தான். என்னடா இது, ஒரு பெரிய ஆளே உள்ள உட்காரலாம் போல இருக்கு, இவ்வளவு பெரிய பெட்டி வருது, யாராவது ராஜ்யத்துல நமக்கு தெரியாம கடத்தல் ஏதாவது பண்ணிட்டு இருக்காளோ என்னன்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை மீட்கணும்னு தசரதனும் இறங்கினான். இறங்கினா வெள்ளம், சரயு வெள்ளம் தசரதனையும் பெட்டியும் சேர்த்து அடிச்சுன்னு போயிடுத்து ரெண்டு பேரும் தத்தளிக்கிறா. இந்த நிலையில் தான் ஜடாயு அங்கே வந்தாராம். ஜடாயு வந்து ரெண்டு பேரையும் காப்பாத்தினார். காப்பாத்தி அந்த பெட்டியையும் வெளியில கொண்டு வரார், தசரதனையும் வெளியில கொண்டு வரார். அப்போ தசரதன் ஜடாயுவுக்கு நன்றி சொல்கிறான். அப்பதான் அவளுக்குள்ள அந்த பழக்கம் ஏற்பட்டதுன்னு. இதெல்லாம் வங்காள ராமாயணத்துல உள்ள வெர்ஷன். ஏன்னா இப்போ வால்மீகியும் கம்பரும் சொல்லலையே, நீ ஏன்டா சொல்றேன்னு கேட்காதீங்க. ஒரு முக்கியமான விஷயத்துக்காக அதுல உள்ள மேட்டரை எடுத்து சொல்றேன். ஃபர்தரா ரெஃபரன்ஸ் வேணுங்கிறவா பெங்காலி ராமாயணத்துல எடுத்து பார்த்துக்கலாம். ஆக இப்போ மீட்டு கொண்டு வந்துட்டார் ஜடாயு. இப்போ தசரதன் என்ன பண்ணா, இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும், ஏன்னா ஏதோ கடத்தலா என்னன்னு தெரியல அப்படின்னு பெட்டியை திறந்தான். பார்த்தா கௌசல்யா அதுல உயிரோடு இருக்கா. எந்த கௌசல்யாவை தசரதன் காதலித்தானோ அதே கௌசல்யா உயிரோட இருக்கா. அதை பார்த்தான் தசரதன். ஆஹா, இவளைத்தானே நான் விரும்பினேன் அப்படின்னா. திடீர்னு அங்க நாரதர் வந்தார். நாரதர் வந்து சொன்னாராம், விரும்பினா போறாதுப்பா, கல்யாணத்தை பண்ணிக்கோ. ஏன்னா அவர் பண்ண வேலை தானே இது. அதனால நாரதர் கலகம் நன்மையில் முடியும். நாரதர் சொன்னார், இவளை கல்யாணம் பண்ணிக்கோன்னார். சரி, நாரதர் முன்னிலையில பெரிய மகான் ஆசீர்வாதம் பண்றாருன்னு அங்கேயே ஜடாயு தலைமையில நாரதர் முன்னிலையில கல்யாணத்தை பண்ணிட்டான் தசரதன். கல்யாணம் பண்ணிட்டு கௌசல்யாவோடு அரண்மனைக்கு திரும்பினான். வசிஷ்டர் சொன்னார், இவளை கல்யாணம் பண்ணிக்காத என்ன ஏண்டா அவசரப்பட்டு பண்ணிட்ட, குழந்தை ஊனமா பிறக்கும்னார். அதே மாதிரியே என்னாச்சு, ஒரு வருடத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தை பார்த்தா ஊனமா இருந்துதான். அப்போ தசரதன் வசிஷ்டர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டான், தப்பு பண்ணிட்டேன், என்ன பண்றதுன்னா. அப்போ வசிஷ்டர் சொன்னாராம், இதுக்கு ஒரே வழி என்னன்னா, அந்த குழந்தையை பொறுத்தவரை, அதுக்காக தத்து கொடுத்தா ஊனம் போயிடும்னு அர்த்தம் இல்லை, இந்த குழந்தையை பொறுத்தவரை நீ வேறு யாருக்காவது ஸ்வீகாரம்னு தத்து கொடுத்துட்டா இந்த ஊனம் நீங்கும் அப்படின்னு வசிஷ்டர் சொல்றார். அது ஒரு ஞானி சொன்னா ஒரு அர்த்தத்தோடு தான் சொல்லியிருப்பார். அதனால தசரதன் என்ன பண்ணா, அங்கதேசத்து ராஜா ரோமபாதன் அவன் பிள்ளை இல்லாம இருக்கான், அதனால இந்த குழந்தையை அவனுக்கு தத்து கொடுப்போம்னு சொல்லி இந்த சாந்தாவை ரோமபாதனுக்கு கொடுத்துட்றான். அவனுக்கு மகளாக மாறியவாறே அது வசிஷ்டருடைய அனுகிரகம், பகவானுடைய சங்கல்பம், அவளுடைய அந்த முடவம் என்ற அந்த நிலை வந்து நீங்கியது. பிறக்கும் போது ஊனமாக பிறந்த பெண் இப்போது அதெல்லாம் நீங்க பெற்று நல்ல முழுமையான அங்கங்களோடு நன்கு சிறந்து விளங்க தொடங்கினாள். அதுக்கப்புறம் ரோமபாதன் தன்னுடைய மகளாகவே வளர்த்து வரானாம். இந்த நிலையில் தசரதன் கௌசல்யாவுக்கு அதுக்கப்புறம் குழந்தைகள் பிறக்கல. அதுக்கப்புறம் வசிஷ்டரே பார்த்து கைகேயி சுமித்ரையும் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். ஆனா அடுத்த ரெண்டு மனைவிகள் கல்யாணம் பண்ணிட்ட போதும் குழந்தைகள் பிறக்கல.
இந்த நிலையில தான் தசரதன் வருத்தப்பட்டு அடடா குழந்தை இன்னும் வரலையேன்னு அறுபதாயிரம் வருஷமாக காத்திருந்து இப்போ வசிஷ்டர்கிட்ட வந்து முறையிட்டு இருக்கான், எனக்கு குழந்தை பிறக்கலைன்னு. அதனாலதான் சுமந்தரும் சுமந்திரன் மந்திரியும் வசிஷ்டரும் தசரதனுக்கு சொன்ன அறிவுரை என்னன்னா, சாந்தான்னு ஒரு பொண்ணு பிறந்தா ஆத்துல பிறந்த மகாலட்சுமிய நாம வெளியில அனுப்பிட்டா அதுக்கப்புறம் நமக்கு எப்படி மங்களம் ஏற்படும்? மனசுல நிம்மதி வேணும், சாந்தம் வேணும்னா மகாலட்சுமி இருக்கணும் இல்லையா? ஆத்துல பிறந்தது ஒரே பொண்ணு, அப்கோர்ஸ் அந்த முடவம் நீங்க வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் ஸ்வீகாரம் கொடுத்தானாலும் சிம்பாலிக்கா அந்த பெண்ணை வெளியில அனுப்பிட்டோம். அப்ப எப்படி மன நிம்மதி இருக்கும்? அதனாலதான் அந்த பெண்ணை மீண்டும் அழைத்து வந்தால்தான் மீண்டும் உனக்கு நிம்மதிங்கிறது ஏற்படும். அதனாலதான் ரிஷ்யசிங்கர் மூலமாக அந்த யாகத்தை பண்ணணும்னு சொல்லி தசரதனை அங்கே அனுப்ப, தசரதன் ரிஷ்யசிங்கரை மட்டும் அழைத்து வரவில்லை, சாந்தாவையும் சேர்த்துத்தான் அழைத்து வருகிறான். இது நாம வால்மீகி ராமாயணத்திலேயே பார்க்கிறோம். அதனால இப்ப தசரதன் என்ன பண்ணா, சாந்தாவையும் அவளுடைய கணவரான ரிஷ்யசிங்கரையும் மீண்டும் தன்னுடைய தேசம் அயோத்திக்கு அழைத்து வருகிறான். அழைத்து வந்து ரிஷ்யசிங்கர் மூலமாக யாகம் பண்ண வைக்கிறான். அப்படி யாகம் பண்ணவாரே அந்த யாகத்தின் பிரசாதமாகத்தான் ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகனன்னு நான்கு குழந்தைகள் தசரதனுக்கு பிறக்கிறார்கள். பெருமாளே வந்து மகனா பிறக்கிறார்னா அந்த சாந்தாவையும் அவள் கணவரையும் மீண்டும் அழைத்து வந்ததாலே அவனுக்கு மனசுல சாந்தம்ங்கிறது ஏற்பட்டது. ஏன்னா அந்த சாந்தா என்பவள் அவளை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண பெண்மணினா கூட சாந்தான்னு அவ பேர் இருக்கு பாருங்க, சாந்தாங்கிறது சாட்சாத் மகாலட்சுமி தாயாரோட திருநாமம். அதனால ஒரு சிம்பாலிக்கா சாந்தான்னு ஒருத்தி உள்ள வந்துட்டாலே அது மனசுக்கு சாந்தி நிம்மதிங்கிறது நமக்கு கிடைச்சுடுத்துன்னு அர்த்தம். லக்ஷ்மி கட்டாட்சம் வந்துருத்துன்னு அர்த்தம். ஏன்னா அந்த நிம்மதியை தரக்கூடியவள் மகாலட்சுமி. அதனாலதான் லக்ஷ்மிக்கே சாந்தா என்ற திருநாமம் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்துல எழுபத்தி நாலாவது திருநாமமாக அமைந்துள்ளது. இந்த விஷயங்கள் அப்படியே தொகுத்து ஸ்லோக வடிவிலே டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி வழங்குகிறார். சாந்தா பிராத்துஹு பத்னி விபவே சாந்தா நாம்னா ஸ்வயமபி லக்ஷ்மிஹி சாந்தியா யஸ்மான் நித்யம் தஸ்யாக சாந்தா நாம்னோஷ்டாப்தஸ்யாமா. அதாவது சாந்தா பிராத்துஹு பத்னி விபவே, அவதரிக்கும் காலத்துல சாந்தாவுக்கு சகோதரனான ராமனுக்கு மனைவியானாள் மகாலட்சுமி. ஏன்னா ராமனுடைய அக்காவுக்கு சாந்தான்னு பேரு, அந்த ராமனுக்கு தான் மனைவியானாள். அந்த மகாலட்சுமியான சீதைக்கே சாந்தா என்று ஒரு திருநாமம் உண்டு. ஏன்னா சாந்தியா யஸ்மான் நித்யம் தஸ்யாக, அந்த பிராட்டியின் அருளாலதான் நமக்கு மனசுல ஒரு சாந்தி, மன அமைதி, நிம்மதியான வாழ்வு என்பது கிடைக்கும். தசரதன் அறுபதாயிரம் வருஷம் கஷ்டப்பட்டான். அந்த சாந்தாங்கிற பெயர் பெற்றவள் மீண்டும் உள்ள வந்தா உடனே குழந்தை பிறந்துருத்து இல்லையா? ஆகையினால அந்த சாந்தாங்கிற திருநாமமே அதை கொடுக்கறதுன்னா அப்ப சாந்தா என்று பெயர் பெற்ற மகாலட்சுமி எவ்வளவு நிம்மதியை கொடுப்பாள். அப்படி சாந்தி நிம்மதியை தருபவள் என்பதால் சாந்தா, சாந்தியை நிம்மதியை தருபவள் என்று மகாலட்சுமி தாயார் அழைக்கப்படுகிறாள். அதுதான் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் எழுபத்தி நான்காவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து கும்பகோணம் ராமசுவாமி கோவிலிலே ராமபிரானோடு விளங்கக்கூடிய அந்த சீதாதேவியை தியானித்துக் கொண்டு சாந்தாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த சீதாதேவி நமக்கும் மனசுல சாந்தி, நிம்மதி, மன நிறைவு எல்லாம் நிறையும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.